ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் தக்காளி சட்னி தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இது தோசைக்கு, அதுவும் முட்டை தோசைக்கு இந்த தக்காளி சட்னி அல்டிமேட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. ரொம்ப ஈஸி தான், வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு பேன் எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு 4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்த்தாதான் அந்த டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறோம். அது கூடவே ஒரு 1.5 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இது கொஞ்சம் வாசனை வரும், நல்ல டேஸ்ட்டை கொஞ்சம் ஏற்றி கொடுக்கும். அதுக்காக உளுந்தப்பருப்பு சேர்த்துக்கிறோம். அது கூடவே ஒரு 4 காஞ்ச மிளகா, உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தக்க சேர்த்துக்கோங்க. நான் 4 காஞ்ச மிளகா, ஒரு 3 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நிறம் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த தக்காளி சட்னி செய்கிறதுக்காக நான் ஒரு 2 வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயமும் 3 பெரிய சைஸு தக்காளி பழமும் எடுத்துக்கிறேன். இப்போது இது நல்லா வறுத்து எடுத்துட்டேன். இதை ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய், உங்களுக்கு இல்லை அப்படின்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எனக்கு அதில் எண்ணெய் இருந்ததுனால நான் அதிலேயே ஒரு 2 வெங்காயத்தை சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இது கூட தக்காளி கட் பண்ணி இந்த சைஸில் கட் பண்ணாலே போதும். ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. அது கூடவே உப்பு, இது மசியறதுக்காக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டு ஒரு மூடியை வச்சு மூடியால் மூடி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. அதில் ஒரு ஈரப்பதமும் இல்லாத அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்து மசிகிற அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு வெந்திருக்குது. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுனதும் மிக்சி கப்பில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வறுத்து எடுத்துருக்கோம்ல பருப்பு, அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு மிக்சி கப் எடுத்துக்கிறேன். அதில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற பருப்பு, வத்தல் எல்லாத்தையும் எடுத்து நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போது அந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா ஆறிடுச்சு. அதையும் சேர்த்து இது கூட அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு உப்பு இதில் கம்மியாக இருக்கும்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்கும், அதனால் நான் போதுமான அளவு போட்டதுனால அரைச்சி எடுத்துக்கிறேன்.
இப்போ இந்த அளவுக்கு மையாக அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. உங்களுக்கு தாளிப்பு வேணால் தாளிப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு வேண்டான்றனால தாளிப்பு சேர்க்காமலேயே இது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நான் தாளிக்கலை. உங்களுக்கு தாளிப்பு வேணும்னா சேர்த்துக்கோங்க. இப்போ அல்டிமேட்டான ஒரு தக்காளி சட்னி ரெடி ஆகிட்டு, இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.